பைபிள்ல நிறைய கதைகள் இருக்கு, அதை படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அதுல குறிப்பா உன்னை பத்தி சொல்லணும்னா, ஒரு இளைஞனுக்கு எதிரா தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி அந்த நாட்டுக்கே அரசனாகி
சார் என்ன சொன்னாலும்
தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிள்ல இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரிதா?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான். நீங்க சொல்லுங்க மக்களே, பெண்கள் பாதுகாப்பு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு, அவங்க சொல்றது உண்மையா?
உண்மை.
Our state of Tamil Nadu is the best example of unity. There is safety for people. There is safety for ladies, for ladies. There is safety for children. And I think we are the second largest economy in India. Thank you so much. Thank you so much.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பாதுகாப்பு இல்லன்னு கூவி கூவி வித்துட்டு இருந்தது இல்லையா ஒரு தூய சக்தி.
தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான். சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
அது தமிழகத்துல கிடையாது, தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள. ஏன்னா இந்த தூய சக்தியை சேர்ந்த ஒரு காம சக்தி தான் நாமக்கல் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் ஜே ஜே செந்தில்நாதன். இந்த காமசக்தி திருச்செங்கோட்டுல உள்ள ஒரு பெண்ணுகிட்ட போய் நான் உனக்கு மேற்கு நகர மகளிர் அணி பொறுப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி அந்த பொண்ணு கூட உல்லாசமா இருக்க ட்ரை பண்ணிருக்கு. அப்படி ட்ரை பண்ணும்போது அவங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட வசமா மாட்டி அவங்களுக்கு சிறப்பா கவனிச்சு அனுப்பியிருக்காங்க.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ, பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ, கல்யாணம் தாண்ட மாட்ட நீ.
பெண்ணு
இப்படிப்பட்ட காம சக்திகள் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்களாமா.
ஒரு மன்னர் எவ்வழியா வழிதானே குடிகள். ஒரு மன்னர் கரெக்டா இருந்தா, ஒரு தலைவன் கரெக்டா ஸ்ட்ராங்கா நல்லவனா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி ஒரு நல்ல கட்சியா இருக்க போது.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டில் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் முதல் நிகழ்ச்சி, இதை எப்படி பாக்குறீங்க? ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
கரூர் சம்பவத்தில் என்ன தப்பு நடந்ததுன்னு தெரியணும்னா நம்ம தளபதி விஜயை ஜெயிக்க வைக்கணும்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அவர் வந்தாதான் இதுக்கு ஒரு விடை பிறக்கும். அது வந்து தற்கொலை கொலை, தற்கொலை கொலை, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ தளபதிக்கு விஜய், என் இதய தளபதிக்கு ஓட்டு போடணும்.
எனக்கு வெறி வர்றக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன். உங்களுக்கு வெறியும் தான் போவேன். வெறி வர்றதா?
என்ன மாதிரியான நன்மைகள்லாம் செய்வாரு?
என்னை பொறுத்தளவுக்கு மதுபான கடை இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில்.
இப்ப இந்த லஞ்சம் ஒழிப்பு, மதுபான ஒழிப்புலாம் விஜய் அவர்கள் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
செய்ய மாட்டார், செய்ய மாட்டார்.
கிழிப்பா
அவன் கிழிப்பான், அவன மகனா நாய், அவன் நாய்.
எத்தனை தொகுதி ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டிலே ஜெயிச்சிருவாரு எல்லா தொகுதியிலுமே.
எத்தனை தொகுதி?
அது நமக்கு தெரியாது.
சத்தியமா எங்களுக்கு எதுவுமே தெரியாதியா.
இப்ப ஆட்சி அமைக்கணும் ஒரு குறிப்பிட்ட அளவு தொகுதி வேணும் நமக்கு. எத்தனை தொகுதிகள் இருக்கும்?
அப்படியெல்லாம் கணக்கு
தொகுதியிலையும் ஜெயிப்பார்.
என்னன்னா
இருநூத்தி அறுபத்தி ஏழு தொகுதியிலையும் ஜெயிப்பார்.
அலண்டு போயிட்டேன்.
சர்க்கார் படத்துல சொல்லுவார் தெரியுங்களா, அதே மாதிரி தான்.
இப்ப சர்க்கார் படத்துல வந்து ஜெயிப்பாரு, ஜெயிச்சுட்டு ஒரு கலெக்டர் வந்து முதலமைச்சர் ஆக்கிடுவார்ல, அந்த மாதிரி ஆக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
என்ன தலைவா,
என்னடா ஆச்சுன்னா ஒரு
என் தலைவர் என்னைக்கு
தளபதி பார்க்க போற
தளபதி தலைவர்கள் பேர் மட்டும் சொல்லிட்டு போலாம்ல.
தலா ஜெயமாஜி தலா ஜெயமாஜி தலா தலைவர்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஏ
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாருங்க. இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
ரசிகர் எல்லாம் இருக்கிறோம் எல்லாம்.
எத்தனை தொகுதி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
தலை ஜெயிச்சிருவார் தலை, நம்மளுக்கு தெரிஞ்ச ஜெயிச்சிருவாரு.
நாளைக்கு ஓட்டுன்றதை வச்சுக்கிட்டு இன்னைக்கே ஜெயிச்சிட்டோம்னு போஸ்ட் ஓட்டுற ஒரே ஆள் நீங்க தான்.
தலை இவரு ஜெயிச்சிருவாரு தலை. ரசிகர் இருக்கிறார்.
கேக்குறேன் உங்கள்ட்ட.
முப்பது தொகுதியில ஜெயிச்சிருவாரு, முப்பது தொகுதியில ஜெயிச்சிருவாரு.
எப்பா டேய் போதும்டா.
இப்ப என்ன கொள்கை பிடிச்சிச்சுன்னு தமிழ் வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்கீங்க?
நான் எங்காவது வந்தால் நல்லது பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? டிஎம்கே ஏடிஎம்கே எதுவும் ஆகாது. எங்காவது வந்தாருன்னா நல்லது பண்ணுவார்.
என்ன பண்ணுவார்?
ஆனால் அவர் எல்லாருமே பண்ணுவாருங்க.
இப்ப ஐந்து கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாங்களா, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அதுல?
அண்ணா அதை கேட்டால் எப்படி சொல்கிறேன்னா
சொல்றா, சொல்லுப்பா ஐயா, சொல்றா அறிவிரா, எங்க போ சொல்றா ஐயா.
இப்ப ஓட்டு போடுவாங்களா மக்கள், ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்ல, அது தொகுதி நம்பர் இருக்குல்ல, எத்தனை நம்பர் ஜெயிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
அவன் அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு நாலு தொகுதி ஜெயிப்பான்னு வச்சுக்கோங்க.
நாலு தொகுதி.
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
நான் யாருமே பேச மாட்டேன். இவர் மத்திய
இவர் தெரியுமா? இவர்
நான் இவர் இது யாரும் தெரியாதுண்ணா. நான் இவர் இது யாரும் தெரியாதுண்ணா.
இவங்க திருந்த மாட்டாங்கடா.
தாவேகால எப்பயில இருந்து இருக்கீங்க?
தாவேலே
தவெக
புரியல, படிப்பு இல்ல.
படிப்ப கட்டாலாமே, படிப்ப கட்டாலாமே, அதை ஏன்டா சொல்ற, அதை ஏன் சொல்ற?
டியா உங்க ஓட்ட ஐடியா விஜயெல்லாம் போட்டிருக்கேன்.
எத்தனை தொகுதி ஜெயிப்பீங்க?
இருபத்தி நாலு தொகுதியிலே நிக்கிறோம், இருபத்தி நாலு தொகுதியிலே நிக்கிறோம்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
இப்ப ஐந்து கொள்கை தலைவர்களோட பெயர் மட்டும் சொல்லலாமா?
பெரியார், அம்பேத்கர், காமராஜர், ஜான்சி ராணி, ஜான்சி ராணி.
வளராதடா, உளறனா.
நாற்பத்தோரு பேர் இறந்த உடனே அங்கே அஇஅதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் களத்துக்கு போனார், செந்தில் பாலாஜி களத்துக்கு போனார், பல்வேறு கட்சி நிர்வாகிகள் களத்துக்கு போனார், பாஜக போச்சு. என்ன பாருங்க, நள்ளிரவே நள்ளிரவே இருங்க ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். நள்ளிரவே முதலமைச்சர் போனார். ஆனா ஓடி வந்து பனையூர் பங்களா ஓடி வந்து பனையூர் பங்களாக்குள்ள உட்கார்ந்தவர் விஜய். நீங்க பேசுறீங்களா? நீங்க நீங்க என்ன பேசுறீங்க?
அந்த நேரத்துல முதல்வர் வந்து நிக்கிறாரு, செந்தில் பாலாஜி நிக்கிறாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நிக்கிறாரு. ஆனா உதயநிதி ஃபாரின் ட்ரிப்பே கேன்சல் பண்ணி நிக்கிறாருன்னா இந்த பெர்ஃபெக்ஷன் நீங்க ஏதாவது சந்தேகப்பட்டீங்களா?
எப்படி எல்லாரும் ஸ்பீடா வந்தாங்க அப்படிங்கிறது ரைட், அவன் தாங்க அரசியல்வாதி.
அது ஃபாரின்ல இருந்து வேற.
ஒரு கஷ்டம் தான் உடுக்கையில இருந்தவன் கை போல் போகணுங்கிறது.
அது அரசியல்வாதி இல்லை சார், அது இது ப்ரீ பிளான்ட்.
ரைட், போகலைன்னா விமர்சிக்கிறீங்கல்ல, போகலைன்னா அதைத்தான் இப்ப கேக்குறேன், அதான் கேக்குறேன்.
டெல்லி குண்டுவெடிப்புக்கும் சந்தேகத்துக்கு கல்யாணப்பட்டேன்.
இப்ப டெல்லியில குண்டு வெடிச்சது இல்ல, டெல்லி குண்டு வெடிப்பின் பொழுது மிக விரைவாக அத்தனை பேரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷால இருந்து எல்லாரும் போனாங்கல்ல, பேச சொல்லிருங்களேன் பாப்போம். சிபிஐ கண்ணு முன்னாடி வராது, இடி கண்ணு முன்னாடி வராது, அமலாக்கத்துறை கண்ணு முன்னாடி வராது, பேசுங்க.
இது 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 ஒரு இது மதிப்பை குறைப்ப.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்துவோமா இல்லையா? பயப்படிதான் செய்யறான். லேசு வாட்டா கேளுங்க.